காங்கிரஸ் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர்கள், தமிழக பொறுப்பாளர்கள் எல்லாம் நாளை அவசரமாக டெல்லியில் கூடுகிறார்கள். நம்முடைய கூட்டணியை திமுகவோடு தொடர்வதா இல்லைன்னா தவெகவோடு கூட்டணியை அமைத்துக் கொள்வதா அப்படிங்கிற மிக முக்கியமான முடிவை அவர்கள் எடுக்க இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் கார்த்திக் சிதம்பரம் உட்பட காங்கிரஸ் கட்சியினுடைய மற்ற தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய அதிருப்தியை, திமுக மீதான அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். தேசிய ஊடகங்கள் எல்லாம் மிகப்பெரிய பேசுபொருளாக இதை மாற்றிக் கொண்டிருக்கிறது. ஆனா திமுக தன்னுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படிங்கிறத மிக உறுதியாக தெளிவாக சொல்லி இருக்கிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது? காங்கிரஸ் திமுக கூட்டணி இந்த பேச்சுவார்த்தை நிலைப்பாடுகளுக்கிடையே தமிழகத்தினுடைய அரசியல் களம் வேற மாதிரியாக மாறப்போகிறதா? காங்கிரஸ் தவெக கூட்டணி அமைக்கப் போகிறதா? பார்ப்போம் காணொலி. மிக மிக அவசரமாக ஒரு நோயாளியை கொண்டு நம்ம எப்படி ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணிட்டா போதும் அப்படிங்கிற நிலையில இருப்போமோ, கிட்டத்தட்ட அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு ஒரு பதிலை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப வலியுறுத்தி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நமக்கு தெரியும், திமுக கட்சியோடு பல்வேறு கட்சிகள், கம்யூனிஸ்டுகள், திருமாவளவன் அவர்களுடைய விடுதலை சிறுத்தைகள் உட்பட பல்வேறு கட்சிகள் வந்து கூட்டணியில இருந்துட்டு இருக்கு. அவர்கள் இங்க இந்த அரசியல் களத்துல நின்று வேலை செய்யக்கூடிய அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க, களமாடிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து செய்யக்கூடிய வேலையை அதிரடியாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் மட்டும்தான் பாருங்க, இந்த தொகுதி எத்தனை தருவீங்க, எம்பி சீட் எத்தனை தருவீங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. களத்துல நின்று இன்னைக்கு பாஜகவை எதிர்த்து நின்று அடிப்பதற்கு மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கிறது. எப்ஸ்டீன் ஃபைல், சீனா வந்து ஆக்கிரமித்த நம்முடைய நிலப்பரப்புகள், இந்த முன்னாள் தளபதி எழுதிய அந்த புத்தகம், அமெரிக்காவோடு தடையற்ற வர்த்தகம் இப்ப போட்டிருக்கக்கூடிய இந்தியா, இந்தியாவையும் இந்திய விவசாயிகளையும் இந்திய தொழிலையும் படுகுழியில பாதாளத்துல தள்ளக்கூடிய மிகப்பெரிய சவப்பெட்டியை பாஜக தயார் செய்திருக்கிறது. இதற்கு எதிராக இந்த காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற வளாகத்தை தாண்டி வேற எங்க இந்த போராட்டங்களை நடத்தினாங்க? மக்கள் மத்தியில என்னது கொண்டு போறாங்க? காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு. அந்த தொலைக்காட்சிகள்லையும் இந்த சேனல்கள்லையுமாவது அந்த பிரச்சனைகளை கொண்டு போறாங்களா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. ஆனா இந்த எலெக்ஷன் வந்துட்டா எங்களுக்கு எத்தனை தொகுதி தருவீர்கள் அப்படிங்கிறத மட்டும் கையில எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஒரு கட்சி இத்தனை தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதாக இருந்தா களத்துல அந்த கட்சி வளர்ந்திருக்கணும், களத்துல மக்களோடு இந்த கட்சி நிற்கிறது அப்படிங்கிற ஒரு பார்வையை உருவாக்கணும், போராட்டங்களில் ஈடுபடணும், அன்றாட அவர்களோடு நெருக்கமாக இருக்கணும். அந்த வேலையை காங்கிரஸ் செய்துட்டு இருக்கா? இல்லவே இல்லை. இப்ப இதுல தான் மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் ஏற்கனவே சொன்னாரு, நாங்க டிசம்பர் மாதம் 3ஆம் தேதியே இந்த தொகுதி பங்கீடுக்கான ஆட்களை வந்து அமைச்சிட்டோம், குழுவை அமைச்சிட்டோம். ஆனால் திமுக இன்னைக்கு வரைக்கும் குழு அமைக்கலை. 36 நாட்களாக நாங்கள் காத்திருக்கிறோம். பத்திரிகையாளர்கிட்ட சொல்றார், நீங்க தான் திமுகவிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிராக பல்வேறு விமர்சனங்களை வந்து அடுக்கிட்டு போறாங்க. மாணிக்கம் தாக்கூர், பிரவீன் சக்கரவர்த்தி, இந்த மாதிரி ஆட்கள்லாம். அப்போ அவர்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, தவெகவோடு போயிட்டா நம்முடைய கட்சி வளர்ந்துரும், இவர்களா வளர்த்து எடுக்கிறதுக்கு ஒன்றும் இவர்களுக்கு நேரமும் இல்லை, இவர்களுக்கு அதற்கான துணிவும் இல்லை. களத்தில் இறங்கி போனால் வேர்க்கும். விஜய் அவர்களை மாதிரி, விஜய் அவர்கள் எப்படி வந்து வீட்டில் இருந்துட்டே கட்சி நடத்துகிறாரோ அந்த மாதிரி ஒரு ஸ்டைலில் இவங்க இருக்கிறதுனால விஜயோட நம்ம சேர்ந்து போயிட்டா அப்படி நல்லா செட் ஆகும், நமக்கு அந்த கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இல்லைன்னா விஜய் அவர்களுடைய பிம்பத்தை மிக பிரம்மாண்டமாக நினைக்கிறாங்களான்னு தெரியல. அதாவது மற்றவன் படகு கொண்டு வரணும், அந்த படகுல நான் சவாரி பண்ணுவேன், அவ்வளோதான். நானா ஒரு படகை எடுத்துட்டு போய் வேலை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதான் இதில் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. அது மாதிரி இப்போ கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, கனிமொழி எம்பி அவர்கள் எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தியை டெல்லியில போய் சந்திச்சாங்க. சந்திச்சு பேசும்போது ராகுல் காந்தி அவர்கள், நீங்க உடனடியாக ஒரு குழுவை பேச்சுவார்த்தைக்கு தயார் பண்ணுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த ஆட்கள்லாம் அங்கே இங்கேயும் பேசிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து பல விமர்சனங்களை வந்து பொது வெளியிலையும் மீடியாக்கள்லையும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதற்கு ஒரு கடிவாளம் போட்டாங்க. அந்த கடிவாளத்தை எல்லாம் பிச்சு எறிஞ்சிட்டு இவங்க பேசிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. அதாவது தலைமைக்கு என்ன வேலை அப்படிங்கிறதே தெரியல. காங்கிரஸ் கட்சி இதை பார்த்துட்டு இருக்கிறதா அப்படிங்கிறது தெரியல. பீகார் மாதிரி இங்கேயும் வந்து கோட்டை விடுவாங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கு. பீகார்ல என்ன நடந்தது? அந்த எலெக்ஷன் தேதி அறிவிச்ச பிறகு கூட இவர்களுக்கு கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து முடியல. இதுல தான் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு, 6 மாசத்துக்கு முன்னாலே தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு 25 தொகுதியை விட குறையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பழைய தொகுதி உங்களுக்கு தருவோம், அதைத்தான் இப்பவும் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல திமுகவினுடைய நிலையை ஒன்று நினைச்சு பார்க்கணும் நமக்கு. இப்போ தவெக கட்சி அரசியலுக்கு வந்த பிறகு தவெக நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை எடுப்பாங்க. இந்த குறிப்பிட்ட சதவீதம் யாரிடமிருந்து போகும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. அதிமுக கூட்டணிக்கு மக்கள் போடக்கூடிய பெருவாரியான ஓட்டுகள், குறிப்பாக அதிமுகவுக்கு விழக்கூடிய சிறுபான்மையினருடைய வாக்குகளை அவர்கள் எடுப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் காங்கிரஸும் போனால் அதற்கு கொஞ்சம் பலமாக இருக்கும், வெற்றி பெறுவார்களா அதெல்லாம் பின்னால, ஆனால் நிச்சயமாக ஒரு பலம் இருக்குன்னு சொல்லி இவங்க பேசிக்கிறாங்க. திமுகவுக்கும் அந்த ஒரு நிலை உண்டு. நிச்சயமாக காங்கிரஸ் வந்து திமுகவிட்ட போனால் அது ஒரு நெகட்டிவ் தான், அது ஒரு இழப்பு தான். ஆனால் இந்த நச்சரிப்பை வச்சுட்டு நமக்கு எவ்வளோ காலம் ஓட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ தேமுதிக தங்களுடைய நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்கலை. அவங்க 2 பஸ்ஸில் 2 இடத்துலையும் துண்டு போட்டு காத்திருக்கிறாங்க. எந்த சீட்டில் போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கிறாங்க. 2 கட்சிகளுமே இத்தனை இத்தனை தொகுதிகள் தருவோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இவர்களுக்கு மேலவை எம்பி இது வேணும், அது மாதிரி தங்களுடைய கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரியான தொகுதிகளாவது தரணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. குறைந்தது 8 தொகுதிகள். அவங்க 10, 12லேருந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறைந்தது 8 தொகுதிகள். திமுக 6 தொகுதியை தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். தேமுதிக என்ன சொல்லுது, இல்லை எங்களுக்கு கம்யூனிஸ்டுகளை விட அதிகமான தொகுதிகளை நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி அவங்க வலியுறுத்திட்டே இருக்கிறாங்க. இப்படி இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் காங்கிரஸ் வந்து தங்களோட இல்லை அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சுன்னா இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் தேமுதிகவையும் சேர்த்து கொண்டு இவர்களுக்கு இந்த சில தொகுதிகளை வந்து கூடுதலாக கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யலாம் அப்படின்னு தான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. நீங்கள் கரெக்டாக தெரியும், மீனவர்கள் வந்து இந்த மீன் பிடிப்பாங்கல்ல, மீனில் தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறது உண்டு. அதாவது நீங்கள் தெரியும், அந்த தூண்டில வந்து மீன் எடுக்கும் போதே தெரியும், அந்த கடிக்கும் போதே தெரியும். அதை விடுவாங்க, அதை விட்டு பிடிப்பாங்க. விட்டு மீன் பிடிக்கும் போது டக்குன்னு இழுத்துருவாங்க, மீன் வந்து சிக்கி கிடக்கும். இவர்களும் திமுகவும் அப்படி ஒரு நிலையை கையாள்கிறதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் நமக்கு எழுகிறது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, திமுக இல்லை இப்போ நலத்திட்ட உதவிகள் அது மாதிரி அரசினுடைய திட்டங்களை அறிவிக்கக்கூடிய வேலையை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், எலெக்ஷன் தேதி அறிவிச்சிட்டானா அதை எங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறத முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உறுதியாகவே பேசியிருக்கிறாரு. கூட்டணி விஷயங்கள்லாம் பேசிக்கலாம், ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பழைய இது குறையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுக்கு என்ன வேணும்னு சொன்னால் கூடுதல் சீட்டு வேணும். இப்போ எத்தனை சீட்டு கேட்குறாங்கன்னா குறைந்தபட்சம் 30 தொகுதிகள், 2 மேலவை எம்பி, இல்லைன்னா 25 தொகுதி 2 மேலவை எம்பி, இந்த மாதிரியான கணக்கில் அவர்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கிறதாக தெரிகிறது. ஏற்கனவே 70 சீட்டு கேட்டாங்க. சரி அந்த தொகுதியை நாங்கள் தரலாம் அப்படின்னு சொல்லி தவெக சொன்னாங்க. இப்படி ஒரு இழுத்தடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. இதுல தான் இன்னொரு வினோதம் நடந்திருக்கு. என்னன்னா பாமக 2 துண்டா உடஞ்சிருக்குல்ல. அன்புமணி ராமதாஸ் அவர்களை ஏற்கனவே வந்து பாஜக அதிமுக கூட்டணி கொண்டு போயிருச்சு. இதுல ராமதாஸ் மட்டும் தனித்து விடப்பட்டிருக்கிறார். இந்த ராமதாஸை உள்ளால கொண்டு வர்றதுக்கு எப்படியாவது நம்ம முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு திமுகவில் இருக்கு. MTKS Elangovan அவர்கள் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதை வந்து கடுமையாக எதிர்த்தது. ஜாதியவாத மதவாத கட்சிகள் இருக்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம் நிச்சயமாக, அதை உறுதியாகவே அவங்க சொல்லிட்டாங்க. இது ஒரு சிக்கலை வந்து அங்கே உருவாக்கியிருக்கு. இந்த நேரத்தில் தான் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பேசியிருக்கிறாருன்னா, இல்லை, ராமதாஸ் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் பழைய நண்பர்கள் தான், அவங்க பேசி இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தி கொள்வார்கள் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார். எப்பா, காங்கிரசினுடைய கூட்டணியே இன்னும் உறுதி இல்லை, எப்போ பிச்சுட்டு போகலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி, மாணிக்கம் தாக்கூர், KC Venugopal உட்பட பல்வேறு நபர்கள் இதை எப்படியாவது கூட்டிட்டு போய் தவெகவோட சேர்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அன்றாடம் வந்து ஊடகங்களில் பேசுறதும் அப்படிதான். இந்த நிலையில உங்களுடைய கூட்டணியே நீங்க சரி பண்ணி எடுக்க முடியாத சூழ்நிலையில நீங்க உங்க கூட்டணி கட்சிக்குள்ளால வரக்கூடிய புதிய கட்சியை பற்றி பேசுறது எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னொன்னு, ஒரு முரண்பாடு விடுதலை சிறுத்தைகளுக்கும் பாமகவுக்கும் இருக்கு. பாமக கடந்த காலத்துல செய்ததை விடுதலை சிறுத்தைகளால மறக்கவே முடியாது. என்னன்னா, தலித்தல்லாத மற்ற சமூகங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழ்நாட்டில் எப்படி ஒரு ஜாதிய பிளவுவாதத்தை இவர் உருவாக்குனார் அப்படிங்கிறது தெரியும். பறையர் சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை மணியை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை இவர் பண்ணார். அது மிக மிக மோசமானது. அது தமிழக அரசியல்ல வந்து கவலை அளிக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய இவர் செய்வது அது சரியில்லை. அது பிஜேபியினுடைய RSS திட்டம் போல தான் அது நடந்து கொண்டிருந்தது. சரி, இந்த சூழ்நிலை இப்படி இருக்கும்போது நீங்க வாண்டடா களத்தில் இறங்கி இப்படி பேசுறது எந்த வகையில சரி அப்படிங்கிறது நமக்கு தெரியல. காங்கிரஸ் திமுக கூட்டணியை சரி செய்வதற்கு, உறுதிப்படுத்துறதுக்கு உள்ள அத்தனை வேலைகளையும் நீங்க செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அரசியல் பார்வையாளர்களுடைய ஒரு விஷயமாக இருக்கு. அவர்களுடைய நிலைப்பாடாகவும் அதுதான் இருந்துட்டு இருக்கு. அது மாதிரி சமீபத்தில் அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களிடத்துல பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் தினம் தினமும் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் வந்து கட்டுப்பாடோட வளர்ந்த கட்சி, யாரெல்லாமோ சொல்வதற்கு நாங்கள் பதிலளிக்க முடியாது, கட்சியில் இருக்கக்கூடிய மேலிட பொறுப்பாளர்கள், கட்சி மேலிட தலைவர்கள் பேசுறதுக்கு நாங்கள் வந்து பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத நெத்தியில் அடித்தது மாதிரி சொல்லிட்டார். அவர் என்ன சொல்றாரு, இவர்களெல்லாம் பொறுப்படுத்தக்கூடிய நபர்கள் அல்ல, ஆட்கள் அல்ல, கட்சி மேலிடம் என்ன பேசுதோ அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கோம் அப்படிங்கிறத உறுதியாக சொல்றாரு. இதில் இந்த மாதிரி பிரவீன் சக்கரவர்த்தியோ மாணிக்கம் தாக்கூரோ அது மாதிரி ஜோதிமணியோ இவர்களுடைய பேச்சுக்களை நாங்கள் பெருசாக எடுத்துக்கொள்ள போவதில்லை அப்படிங்கிறது தான் அவர்கள் சொல்றாங்க. இன்னுமே திமுக காங்கிரஸ் கூட்டணி இந்த கீழே இருக்கக்கூடிய தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு ஜெல்லாக ஆகலை. இது ஒரு மனநிலையில ஒரு சிக்கலை உருவாக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஒரு மனஸ்தாபம் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த நேரம் வேணுமானாலும் காங்கிரஸ் வந்து தவெகவோடு இணையும் அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
இந்த கட்சி ரெண்டும் ஒன்று சேர்ந்தா கூட களத்தில் போய் எப்படி வேலை செய்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இன்னொன்று, இந்த தவெகவை இவர்கள் எந்த அளவுக்கு நம்புகிறார்கள், ஏன் நம்புகிறார்கள் அப்படிங்கிற கேள்விகள்லாம் எழும்பியிருக்கு. இப்போ செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொன்னார்? காங்கிரஸை திமுக கூட்டணியிலிருந்து பிரிப்பதற்கு பாஜக சதி செய்கிறது அப்படிங்கிறத செல்வ பெருந்தகை சொல்றார். சதி செய்கிறதுன்னு சொன்னா அதை சரி பண்ண வேண்டியது நீங்க, உங்க வேலை. நீங்க கம்ப்ளைண்ட்டை யார்கிட்ட சொல்றீங்க? நீங்க கட்சிக்குள்ளால பேசி இப்படி ஒரு சதி நடக்கிறது. அப்ப பிரவீன் சக்கரவர்த்தி வந்து பாஜகவினுடைய கையாளு, மாணிக்கம் தாக்கூர் பாஜகவினுடைய கையாள் அப்படிங்கிறது தானே நீங்க சொல்லக்கூடிய வாதமாக இருக்கிறது. அப்போ அதை உறுதியாக கட்சிக்குள்ளால பேசி அதை அமைதிப்படுத்த வேண்டிய வேலை உங்களுக்கு உள்ளது. ஆனா பாவம் அவர் என்ன செய்வாரு? காங்கிரஸ் கட்சிக்குள்ளால 1008 பிளவுகள், 1008 பிரச்சனைகள் இது இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு சிக்கல் இருக்கு. இப்ப தவெக கூட கூட்டணி வச்சுக்கிட்டா 2029 இவர்கள் யாரு கூட போய் கூட்டணி வைப்பாங்க? காங்கிரஸ் கட்சி இந்தியாவிலேயே பாஜகவை எதிர்க்கக்கூடிய வலிமையான கட்சியாக திமுக இருந்து கொண்டிருக்கிறது. திமுகவினுடைய பலம் உங்களுக்கு தேவை. வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய வலிமையாக காங்கிரஸ் கட்சி நிற்கணும்னா அதற்கு திமுக கூட்டணி நிச்சயமாக தேவை. பாராளுமன்றத்தில் பாஜகவை எதிர்க்கணும்னா அதற்கு திமுகவினுடைய ஆதரவு உங்களுக்கு தேவை. பல்வேறு பிரச்சனைகள்ல உங்க கூட கைகோர்த்து நிற்கணும்னா அதற்கு தேவை. ஆனா நீங்க உடைச்சிட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு காங்கிரசினுடைய எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கு. திமுக தோல்வி அடைது வெற்றி அடைது அது வேற விஷயம். ஆனா காங்கிரஸ் தவெகவோடு சேர்ந்தால் வெற்றி பெறுமா? எத்தனை தொகுதிகளை அவர்கள் பிடிப்பார்கள்? நாளைக்கு இவர்கள் சொல்றது மாதிரி காங்கிரஸ் கட்சியை வளர்த்தெடுக்க முடியுமா? பல்வேறு தோல்விகளை எல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக திமுக நின்று கொண்டிருக்கிறது. அப்ப இந்த வரலாறெல்லாம் தெரியாம ஏதோ சின்ன பசங்க பேசுற மாதிரி தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியினர் பேசிக்கொண்டிருப்பது மிகப்பெரிய வேடிக்கையாக இருக்கிறது. அவர்களுக்கு அனுபவம் இல்லாமல் பேசுகிறார்களா, இல்லைன்னா விஜய் மாதிரியே ஒரு மாயையில மயங்கி போய் இதை பேசி கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் இவர்கள் நல்ல ஒரு தீர்மானத்தில் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.